தேவ பிள்ளை அப்போ பெலனாகிய கர்த்தரை என்ன செய்யணுமா? பாடும் பொழுது, நான் சொல்லுகிறேன், நம்ம பாடும் பொழுது அவர் நம்முடைய பெலனாய் மாறுவார். ஆமென். எத்தனை பேர் நம்புறீங்க? அதனாலதான் சங்கீதக்காரன் சொல்றாரு, நம்முடைய பெலனாகிய தேவனை கம்பீரமாய் பாடி யாக்கோபின் தேவனை குறித்து ஆர்ப்பரியுங்கள், தம்புரு வாசித்து வீணையையும் இனிய ஓசையான சுரமண்டலத்தையும் எடுத்து சங்கீதம் பாடுங்கள். எப்பப்ப பாட சொல்றாரு?
மாத பிறப்பிலும் நியமித்த கால.
மாத பிறப்பிலும் நியமித்த காலத்திலும் நம்முடைய பண்டிகை நாட்களிலும். ஹல்லேலூயா. மாத பிறப்பு, நியமித்த காலம். மாத பிறப்புன்னு என்னங்க? ஒவ்வொரு ஒன்னாம் தேதியும் வந்து கர்த்தரை ஆராதிக்கணும். ஒரு ஆமென் சொல்லுங்க. நியமித்த காலம் என்பது என்ன தெரியுமா? என் ஜீவனுள்ள நாளெல்லாம் எனக்கு நியமித்திருக்கிற இந்த காலத்திலே நான் ஆண்டவரை பாடுவேன், ஆண்டவரை ஆராதிப்பேன், ஆண்டவரை மகிமைப்படுத்துவேன், ஆண்டவரை உயர்த்துவேன். பாடி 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 நான் மகிமைப்படுத்த படுத்த படுத்த ஒரு விசேஷித்த கிருபை மேல இறங்கும். இந்த கிருபை என் காரியங்களை வாய்க்க செய்யும். ஹல்லேலூயா. ஆமென்.